வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பு செல்வமே, இன்று என் பிள்ளையின் பிரச்சனைகளை தீர்த்து வைத்து உன் வாழ்வில் வளம் பெருக செய்ய உன் அப்பா உன்னை தேடி வந்திருக்கின்றேன். என் வார்த்தைகளை அலட்சியப்படுத்தாமல் முழுமையாக கேள். நீ வாழ பிறந்திருக்கின்றாய். இந்த வாழ்க்கை ஒரு முறைதான். அந்த வாழ்க்கையை நீ அனுபவித்து வாழ வேண்டும் என்று ஆசைப்படுகிறாய். ஆனால் அதற்கிடையில் பல கஷ்டங்கள், பிரச்சனைகள் என ஒவ்வொரு நாளும் ஒரு புதிய பிரச்சனைகள் உன்னை தேடி வந்து கொண்டே இருக்கிறது என்று மனம் உடைந்து வாழ்க்கையை வெறுக்கும் அளவிற்கு நீ வந்துவிட்டாய். நீ சந்தோஷமாக வாழ வேண்டும் என்று நினைக்கும் பொழுதெல்லாம் ஏதாவது ஒரு கஷ்டம் உன்னை நோக்கி வந்து விடுகிறது. பின்பு உன்னுடைய சந்தோஷங்கள் அனைத்தும் கரைந்து விடுகின்றது. இந்த பிரச்சனையை எப்படி சரி செய்வது என்று நினைத்து முடிப்பதற்குள்ளேயே வேறு ஒரு பிரச்சனை தலை தூக்க ஆரம்பிக்கிறது. இது என்ன வாழ்க்கை முருகா? எதற்காக எனக்கு இவ்வளவு பிரச்சனைகளை தருகிறீர்கள்? கஷ்டத்திற்கு மேல் கஷ்டமாக இருக்கிறது. நானும் என் குடும்பமும் ஒரு நாள் கூட நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் இல்லை. ஏதாவது ஒன்று என் மனதை வாட்டி வதைத்து கொண்டே இருக்கிறது. என்னவென்றே தெரியாமல் ஏதோ ஒரு கஷ்டம் எனக்குள் இருந்து கொண்டே இருக்கிறது. நான் எப்பொழுதுதான் மகிழ்ச்சியான பாதைக்கு செல்வேன்? நான் அப்படி என்ன தவறுதான் செய்தேன்? நீ என்னிடம் கேட்பது எனக்கு கேட்கிறது. என் தங்கமே, என் பிள்ளை, நீ சந்தோஷமாக வாழ வேண்டும் என்பதுதான் இந்த தகப்பனின் விருப்பம். என்னுடைய விருப்பம் உன் வாழ்வில் கூடிய விரைவில் நிறைவேறும். என்னை நம்பு. உன்னுடைய தன்மானம் ஒரு நாளும் தோற்காது. உன்னை அவமதித்த மனிதர்கள் முன்பு உன்னை வானுயர உயர செய்வேன். சகலமும் பெற்று நீ சீரும் சிறப்புமாய் சந்தோஷமாய் இருப்பாய். உன்னை முன்னேற்ற பாதையில் கொண்டு செல்வது என் பொறுப்பு. என்னை முழுமையாக நம்பு. உனக்கான காலத்தை நான் இப்பொழுது உருவாக்கி விட்டேன். இன்னும் கொஞ்சம் நாட்களில் எல்லாம் நல்லபடியாக நடக்கும்.
கலங்காதே, உன்னை என்றும் நான் கைவிட மாட்டேன். சரியான நேரத்தில் சரியான காரண காரியங்களுடன் எல்லாம் நிகழும். நீ எதை பற்றியும் யோசித்து குழம்பிக் கொள்ளாதே. எல்லாவற்றையும் என் காலடியில் சமர்ப்பித்து விட்டு நீ நிம்மதியாயிரு. மற்றவற்றை நான் பார்த்து கொள்கிறேன். நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும். யாமிருக்க பயமேன். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.